Tamil virundhu channel பார்க்க வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம முட்டை கொத்து பரோட்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு என்னென்ன பொருள் வேணும் அப்படின்றத பார்க்கலாம். பரோட்டா வந்து 3 பீஸ் எடுத்துக்கோங்க, 3-4 பீஸ் எடுத்துக்கோங்க. பரோட்டா 2 எடுத்திங்கன்னா 4 முட்டை எடுக்கணும், 3 எடுத்திங்கன்னா இன்னும் 2 முட்டை சேர்த்து எடுக்கணும், அந்த மாதிரி எடுக்கணும். இப்போ நான் 3 எடுத்திருக்கேன், 5 முட்டை எடுத்துக்கணும்னா தக்காளி ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கோங்க, ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் மல்லித்தழை, கருவேப்பிலை, கொஞ்சம் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் கரம் மசாலா, பிஞ்சளவு மஞ்சள் தூள், 3/4 டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை டீஸ்பூன் மல்லித்தூள். 5 முட்டை எடுத்திருக்கேன். இப்போ அந்த 5 முட்டைக்கு வேணுங்கிற அளவு மட்டும் உப்பு போட்டுக்கோங்க. தக்காளி வெங்காயத்துக்கெலாம் அப்புறமாட்டி கிண்டும் போது உப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த 5 முட்டைக்கு வேணுங்கிற அளவு மட்டும் உப்பு போட்டுக்கிறேன். இதை நல்லா பீட் பண்ணிக்கோங்க. முட்டையை எப்போவுமே பீட் பண்ண பீட் பண்ண சாஃப்டாக வந்துடும், ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும். இதை நல்லா பீட் பண்ணிக்கோங்க, நல்லா நுர வர்ற அளவு. இந்த மிளகு சீரகத்தூள் வந்து அரை டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது நான் எடுக்க உங்கள்கிட்ட அப்போ ஃபஸ்ட்டு சொல்ல விட்டுட்டேன். மிளகு சீரகத்தூள் வந்து அரை டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு அந்த பரோட்டாவை வந்து சின்ன சின்னமாக பிச்சு போட்டுக்கலாம். பரோட்டா இப்போ ரெடிமேடாகவே கிடைக்கிது கடையிலெல்லாம். இல்லாட்ட வீட்லேயே ஈஸியாக பரோட்டா பண்ணிடலாம். பரோட்டா பண்ணுறது எப்படின்னு தெரியாதவங்க நான் ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன், அதில் போய் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி சின்னதாக பிச்சு போட்டுருங்க. எண்ணெய் காஞ்சிச்சு, 4 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ வெங்காயத்தை போட்டு வதக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த தக்காளியை போட்டுக்குவோம். நல்லா வதக்கி விட்ருங்க. இந்த தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுடலாம். மல்லித்தூள், மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டுடலாம். இப்போ இந்த மசாலாக்கு வேணுங்கிற அளவு மட்டும் உப்பு போடுறேன். ஏன்னா முட்டையில் ஆல்ரெடி உப்பு போட்டு பீட் பண்ணியாச்சு. இப்போ இந்த மசாலாக்கு வேணுங்கிற அளவு மட்டும் உப்பு போடுறேன். இப்போ முட்டையை ஊற்றி கிண்டலாம். முதல்ல பரோட்டா போடக்கூடாது. பரோட்டா போட்டால் முட்டையோடு சேர்ந்து பரோட்டாவும் சேர்ந்து வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதனால் முட்டை போட்டு பாதி வெந்ததுக்கு அப்புறம் தான் பரோட்டா போடணும். அதனால் ஃபஸ்ட்டு முட்டையை போட்டுடலாம். இது பாதி வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம பரோட்டா சேர்க்கலாம். கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. முட்டையை ஊற்றுனதுக்கப்புறம் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும்.
இப்போ லைட்டாக ஈரப்பதம் இருக்குது. இப்போ ஈரப்பதம் இருக்கும்போது இந்த பரோட்டாவை போடுங்க. ஃபுல்லாக ஈரப்பதம்லாம் ட்ரை ஆனதுக்கப்புறம் போடுறதுக்கு முன்னாடி ஈரப்பதம் ட்ரை ஆகிறதுக்கு ஒரு 2 நிமிஷம் முன்னாடி போடுங்க. இப்போ சேர்ந்தாப்புல கிண்டிருங்க. நீங்கள் ஃபஸ்ட்டே பரோட்டாவை போட்டிங்கன்னா இந்த பரோட்டாவில் வந்து முட்டை சுற்றிக்கும். முட்டை சுற்றிக்கிடுச்சுன்னா அப்புறம் அந்த முட்டை வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்கும். நீங்கள் ரொம்ப நேரம் கிண்டிக்கிட்டு இருக்கணும். அதுக்கு பதிலாக நீங்கள் இப்படி போட்டிங்கன்னா உடனே வெந்துடும். கொஞ்சம் சீக்கிரம் வேகும், அவ்வளோதான். இப்போ இந்த ஈரம்லாம் சுத்தமாக ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள். ஈரம் ஃபுல்லாக ட்ரை ஆனால் தான் நல்லாயிருக்கும். இப்போ மல்லி போட்டு இறக்கலாம். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.